கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அவ்வளவு முக்கியம். ஒரு மனிதன் குடுக்கல் வாங்கல் விஷயத்துல புறப்பாடு செஞ்சிட்டான் என்றா அவ்வளவு அடுத்தவர் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு. எனவே இந்த அடிப்படையில உலமாக்கள் தெளிவாகவே விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் குடுக்கல் வாங்கலுடைய விஷயத்துல அல்லாஹ்வை பயன். தக்குவா வர வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு இடம்தான், தக்குவா வர வேண்டிய ஒரு முக்கியமான இடம்தான் பஜார் என்று சொல்லுவாங்க. அந்த பஜார்ல எவ்வளவு தக்குவா வருவதோ அந்த தக்குவா உங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போய். எனவே இதை வச்சுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாகவே சொன்னாங்க, அத்தாஜிரு சதூகுல் அமீன் மஅன் நபியீன் வஸ்ஸித்தீகீன் வஷ்ஷுஹதா வஸ்ஸாலிஹீன். நேர்மையான அமைப்புல உண்மை பேசி நம்பகரமான அமைப்புல வியாபாரம் செய்யக்கூடியவர் அவர் நபிமார்களோடு இருப்பார். சும்மா இல்ல. ரசூலா சொல்லல இவர் முசல்லல நெத்தி கருக்க காட்டி தொழுந்துட்டார், இவ்வளவு சதக்கா கொடுத்தார். இந்த பர்டிகுலர் ஹதீஸ்ல அவர் பஜார்ல தான் இருக்கிறார், ஆனா நேர்மையாக நம்பகரமான அமைப்புல நடக்கிறார், உண்மையான அமைப்புல நடக்கிறார். கியாமத்துடைய நாள் நபிமார்களோடு இருப்பார். அல் ஃபுஜார் அத்துஜார், வியாபாரிகள் எல்லாமே பாவிகள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லா மனித்தகா வபர்ர வஸதகா, யார் அந்த பஜார்ல அல்லாஹ்வை பயப்படுறாங்களோ, யாரு நலவு செய்யறாங்களோ, யாரு என்ன உண்மை பேசுறாங்களோ, இந்த மூணு குவாலிட்டி இல்லாத எல்லா வியாபாரிகளும் பாவிகள் தான் என்பதாக. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சொர்க்கத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஒரு வியாபாரிக்கு இருக்கலுமா? தாராளமா இருக்கலாம். ஆனா அதுக்குரிய சிஃபாத்களை உண்டாக்கி கொள்றது ஆகும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நீயத்தை மட்டும் இல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படிச்சு தந்தாங்க. சுன்னத்தான துஆக்கள் மட்டுமல்ல, ஒரு வியாபாரம் என்று வரக்கூடிய நேரத்துல அதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும், அதனுடைய ப்ரொசீஜர் எப்படி இருக்கணும், இந்த எல்லா விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான அமைப்புல படிச்சு தந்தாங்க. எனவே இப்போ ஒருத்தர் பிசினஸ் ஒன்று செய்ய போறார், பிசினஸ் என்றே வச்சுக்கொள்வோமே. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இவருக்கு ஒரு கேபிட்டல் தேவை. பொதுவாகவே எங்களுக்கு வார பிரச்சனை என்றா ஒவ்வொரு நாளும் இந்த விஷயங்களை பார்த்து பார்த்து ரொம்ப கவலையா இருக்குது. மக்கள் நான் சரியா செய்றேன் என்ற நியத்துல எவ்வளவு பிழைகளை செஞ்சு கொண்டிருக்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சிலர்கள் என்ன செய்வாங்கன்னா ஒரு பிசினஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கேட்டா ஏண்ட கேபிட்டல் எவ்வளவு, ஒரு மில்லியன் போட்டு நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணினேன்.
எனவே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சு கொண்டு போறார். சில நேரங்கள்ல கொஞ்ச நாள் போக்கல என்ன நடக்குது, ஓகே இன்னொருத்தர் வாராரு, அவர் எந்த ஒரு சதத்தையும் இன்வெஸ்ட் பண்ணல, ஆனா அவருக்கு சொல்றோம் உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட்டா, உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட். இன்னொருத்தர் வாரார் உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட், எனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராஃபிட். இப்படி எத்தனையோ பிசினஸ் நடக்குது. அவங்களும் சேர்ந்துதான் வேலை செய்யறாங்க. ஆனா கேள்வி என்ன தெரியுமா, ஷரியத்துடைய பார்வையில என்ன கேட்டா நாங்க சொல்றோம் இது பார்ட்னர்ஷிப் என்று சொல்றோம். கேட்டா என்ன பார்ட்னர்ஷிப்? ஒரு ஆலிம் கிட்ட இந்த விஷயத்த பார்ட்னர்ஷிப் என்று சொன்னா அவருடைய அடுத்த முதலாவது கேள்வி, அந்த ரெண்டு பேர் எவ்வளவு கேபிட்டல் போட்டாங்க? இல்ல இல்ல அவங்க கேபிட்டல் போடல, ஆனா நான் ஒரு ஷேர் ஒன்று கொடுத்திருக்கிறேன். அவங்க கேபிட்டல் அவங்க போடல, நான் ஒரு ஷேர் ஒன்று தேர்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட். எனவே ப்ராஃபிட்ல வரக்குள்ள தேர்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் என்று சொல்றோம். ஆனா கேள்வி, அடுத்த கேள்வி என்ன தெரியுமா, நீங்க அவங்க கேபிட்டல் போடலன்னு சொல்றீங்க, ஆனா ஷேர் டுவெண்ட்டி பர்சன்ட் என்றும் சொல்றீங்க, தேர்ட்டி பர்சன்ட் என்றும் சொல்றீங்க. நீங்க இப்ப மவுத்தாகினா, நீங்க இப்ப மவுத்தாகினா இந்த பிசினஸ் இப்ப ஒரு கோடி வர காட்டியும் பெருத்திருக்குது, அதுல தேர்ட்டி பர்சன்ட் அவரோட, டுவெண்ட்டி பர்சன்ட் இவரோட, பிப்டி பர்சன்ட் தான் உங்களோட, அது மட்டுமா வராசத்தாக பிரியும்? இல்ல இல்ல அப்படி இல்ல, அது பிசினஸ் என்று தான் என்று சொல்றாரு. அப்ப என்ன டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் என்ன, அது எப்படி அப்பா ஆகிட்டு கேபிட்டலை போடாம அவருக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் என்று செல்றது, இது ஷரீஅத்துடைய பார்வையில பெரிய கொஸ்டின் மார்க் தான். சில கேள்விகளுக்கு சரியான பதில் வரல, அதுக்குரிய சட்டம் மன்னிச்சுக்கோங்கோ ஹராம் என்றுதான் சொல்லுவாங்க. அந்த கேள்விகளுக்கு சரியான பதில் வராத பட்சம் ஏன்னா இவருக்கும் தெளிவில்லை, இல்ல ப்ராஃபிட்டை தாரது சரி ஹஜ்ரத், ஆனா இனி பிசினஸ் ஏண்டதானே என்று சொல்றாரு. நான் மௌத்தாகினா எங்கட புள்ள குட்டிக்கு தான் போ, அவங்களுக்கு இல்ல அது ப்ராஃபிட் மட்டும்தான். அப்ப கேபிட்டல் இல்லாம லாஸும் இல்ல, மத்தது நீங்க வராசத்து கொடுக்கறதுக்கும் தயார் இல்லை. இது என்ன பார்ட்னர்ஷிப்? தெளிவு இல்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நான் என்ன சொல்ல வாரேன் என்றா, இந்த நேரங்கள்ல உலமாக்களை கன்சல்ட் பண்ணுங்க, உலமாக்களை அணுகுங்க. எனக்கு ஆனா இன்னமும் ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எல்லாமே டாக்டர்ஸ் எம்பிபிஎஸ் முடிச்சிருப்பாங்க தான், எல்லாமே எம்பிபிஎஸ் முடிச்சிருப்பாங்க தான். ஆனா சிலர்கள் இருப்பாங்க ஐ ஸ்பெஷலிஸ்ட் என்று, சிலவங்க இருப்பாங்க கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் என்று, சிலவங்க இருப்பாங்க ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் என்று, சிலவங்க இருப்பாங்க இஎன்டி என்று இருப்பாங்க. எனவே நாங்க எங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குதோ அவர்கிட்ட கேட்க கேட்கறது தான் ஆகும். எனவே உலமாக்கள் எல்லாமே எம்பிபிஎஸ் முடிச்சுதான் இருப்பாங்க. ஆனா குடுக்கல் வாங்கல் என்று வரக்கூடிய நேரத்துல ஆஹ் அதுல ஸ்பெஷலிஸ்ட் ஆக ஒரு சில உலமாக்கள் இருப்பாங்க. எங்கட குடுக்கல் வாங்கலோட சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர்களை வச்சு நாங்க அணுகி கேட்கறது இருக்குதே, அதுதான் ஆக பெரிய புத்திசாலித்தனம். சில நேரங்கள் நாங்க கேட்டு அவங்க சொல்லி நாங்க செஞ்சு ஆஹ் ஹஸ்ரத் கிட்ட கேட்டுதான் செஞ்சேன். ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எல்லாமே எல்லாத்துலயும் ஸ்பெஷலிஸ்ட் ஆக முடியாது, ஆகக்கூடாது, அது அப்படி ஆக முடியாது.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே நாங்க அணுகி எனக்கு இப்படி டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் கொடுக்கணும், இது இஸ்லாமிய முறையில எப்படி செஞ்சு கொள்றது, இதுக்கு மாற்று வழி என்ன, இதெல்லாம் கேட்கறதாகும். ஆ சில நேரங்கள்ல என்ன நடக்கும் என்றா, என்ன நடக்கும், எல்லாமே கேபிட்டல போடுறாங்க தான், எல்லாமே கேபிட்டல போடுறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஆனா சொல்லுவோம், இந்த பார்ட்னருக்கு ஒரு சம்பளமும் போகுதா, இவருக்கு ஒரு சம்பளம். ஷரியத்துடைய பார்வையில ஒரு பார்ட்னருக்கு சம்பளம் எடுக்கலுமா? சம்பளம் எடுக்கிறது ஹராம். இல்லையே, அது அவர் தான் கூடிய வேலை செய்யறார், அவர் தான் டைம் கொடுக்கிறார் அப்படி. ஆனா ஒரு பார்ட்னருக்கு ப்ராஃபிட்டை தவிர ஒரு பிக்ஸ் சம்பளம் கொடுக்கிறது ஷரியத்துடைய பார்வையில ஹராம், அது கூடாது. எனவே இது மார்க்கெட்ல நடக்குதா, நடந்து கொண்டுதான் இருக்குது. எனவே இதுக்கு ஒரு மாற்று வழி, இதுக்கு ஒரு மாற்று வழி இருக்குதா? ஹா, உலமாக்களை அணுகுங்க. இந்த நேரத்துல ப்ராப்ளமா நீங்க சொல்லுங்க, இப்படி எல்லாம் ப்ராப்ளம் இருக்குது, நாங்க செல்லத்துக்கு டைம் கொடுக்க மாட்டோம், அவர் கொண்டு கூடியா கொடுக்கறதுக்கு நாங்க விரும்புறோம், சரி அது ப்ராஃபிட்ல கொடுக்கிறதா சம்பளமாக கொடுக்கிறதா, இதுக்குரிய மாற்று வழிகள். இது ஒரே கண்ட்ராக்ட்ல இது நடந்துச்சேண்டா, அதிகமான இடங்கள் அப்படிதான் நடக்குது. அதிகமான இடங்கள்ல ஒரே கண்ட்ராக்ட்ல எல்லாமே போட்டிருப்பாங்க. நாங்க எல்லாம் பார்ட்னர், இவர் வந்து ஒர்க்கிங் பார்ட்னர், இவருக்கு இவ்வளவு சம்பளம் கொடுக்கிறோம். இந்த கண்ட்ராக்டே கூடாது ஷரியத்துடைய பார்வை. எனவே இது இஸ்லாமிய முறையில செய்யறதுக்கு அது ரெண்டு கண்ட்ராக்டாக மாத்துறது, அந்த கண்ட்ராக்ட்ல என்னென்ன நிபந்தனைகள் இருக்கணும் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போயிட்டு கேளுங்க. இது லாயர் கிட்ட கேட்டு சரி வராதா? சிலவங்க லாயர் கிட்ட போயிட்டு எல்லாம் எழுதுறாங்க. லாயர் சிம்பிளா நாட்டுடைய சட்டத்தை பிரிட்டிஷ் லா வச்சு எழுதி போடுவார். ஆனா குர்ஆன் சுன்னாவுடைய சட்டத்துக்கு நேர்முரணா அந்த லாயர் எழுதினதும் ஹராம் தான் என்று சொல்லுவோம். லாயரா இருக்கட்டும், ஆனா மார்க்கம் மார்க்கம் தான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பார்ட்னர்ஷிப் என்ற அமைப்புல ஸ்டார்ட் பண்றோம். ஆனா ஷரீஅத்துடைய பார்வையில கண்ட்ராக்ட் ஹராம் என்றா வரக்கூடிய சம்பாத்தியத்துல ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கு. சிலவங்க பிசினஸ் செஞ்சு கொண்டு போறாங்க, வெளியில இருந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எடுப்பாங்க. அது பார்ட்னர்ஷிப் ஒன்றும் இல்ல, கேபிட்டல் இல்ல இல்ல கொஞ்சம் நாங்க எங்களோட பிசினஸுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கடன் எடுத்து வட்டி கொடுக்கலாம், ஆனா பேர் என்ன சொல்லுவோம், இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லுவோம். ஆனா ப்ராஃபிட் எப்படி கொடுப்போம், பிக்ஸ்டாக கொடுப்போம். லாஸ் என்று வந்தா இல்ல இல்ல லாஸ்டா பயப்படுவானம், எப்படியும் நான் உங்களுக்கு நஷ்டம் வர விட மாட்டேன், நஷ்டத்தை வந்தா நானே சுமந்து கொள்றேனே என்று சொல்றார். எனவே இன்வெஸ்ட் பண்ணினவர் அவருக்கு ஒரு நஷ்டமும் இல்ல, கேபிட்டலை கேரண்டி பண்ணினா அந்த கண்ட்ராக்ட் சுத்த ஹராம், வட்டியை தவிர வேறொன்றும் இல்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் என்ற பேரை வைங்க, வேறொரு பேரை வைங்க, என்ன பேரை வச்சாலும் எப்ப கேபிட்டல் கேரண்டியோ லொஸ்ஸ ஷேர் பண்ண தயார் இல்லையோ இந்த நேரத்துல உலமாக்கள் தெளிவாகவே சொல்றாங்க இந்த கண்ட்ராக்ட் கூடாது. ஆனா மார்க்கெட்ல நடக்குதா? நடக்குது. எனவே சில நேரங்கள்ல எக்ஸ்போர்ட் இம்போர்ட் என்று வரக்கூடிய நேரத்துல இம்போர்ட்டுக்காக வேண்டி எடுக்கிறாங்க, அப்படியே கிளியரிங்க்கு வந்து கொஞ்சம் சல்லி இல்லாம இருக்குது, எப்படி செய்யற, கைமாத்தி எடுப்போம், அப்படி எடுப்போம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, கண்ட்ராக்ட் சரியான அமைப்புல இருக்கிறது ஆகும்.
எனவே இன்வெஸ்ட்மெண்ட் என்ற தலையங்கம் வந்தா ஆக முக்கியம், ஆக முக்கியம். சிலவங்களுக்கு எக்ஸஸ் பணம் இருக்குது, சரி அவருக்கு நாங்க கொடுத்து ஒரு பிக்ஸ் ப்ராஃபிட் ஒன்று எடுத்துக்கொண்டிருப்போமே. இல்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இதுல ஷரத்து ஃபர்லு எல்லாமே இருக்குது. ஷரத்து ஃபர்லு எப்படி தொழுகையில பத்தொன்பது ஃபர்லுகள் இருக்குதோ, ஷுரூத்கள் நிபந்தனைகள் இருக்குதோ, அதே மாதிரி ஒவ்வொரு கண்ட்ராக்ட், அது சேல் கண்ட்ராக்டாக இருக்கலாம், லீஸ் கண்ட்ராக்டாக இருக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் கண்ட்ராக்டாக இருக்கலாம், ஏஜென்சி கண்ட்ராக்டாக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் கண்ட்ராக்டாக இருக்கலாம். இந்த ஒவ்வொரு கண்ட்ராக்டுக்கும் ஃபர்லுகள் ரகுன்கள் இருக்கதான் செய்யும். எனவே இதை நாங்க கவனம் செலுத்தாம நாங்க செஞ்சிட்டோமா எங்கட சேல் ஹராம் ஆகிடும், எங்கட இன்வெஸ்ட்மெண்ட் ஹராம் ஆகிடும், எங்கட லீஸ் ஹராம் ஆகிடும், எங்கட ஏஜென்சி ஹராம் ஆகிடும், எங்கட கன்ஸ்ட்ரக்ஷன் ஹராம் ஆகிடும். எனவே இந்த ஒவ்வொரு கண்ட்ராக்டுக்கும் லாயர் அல்ல, ஃபர்ஸ்டுக்கு ஆலிம கிட்ட போங்க, அந்த ஆலிம் கிட்ட அதுக்குரிய ஷரத்து ஃபர்லுகளை படிச்சுக்கோங்க. எனவே இது இன்வெஸ்ட்மெண்ட் ஓட சம்பந்தப்பட்ட விஷயம். சரி, வியாபாரத்தை செஞ்சு கொண்டு போறோம். செஞ்சு கொண்டு போகக்கூடிய நேரத்துல எங்களுக்கு கஸ்டமர்ஸோடும் தொடர்பு இருக்கு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், இவ்வளவு எவ்வளவு அழகான இஸ்லாம் என்றா ஒரு வியாபாரி கிட்ட இருக்க வேண்டிய தன்மைகள் என்ன என்றதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படிச்சு கொடுத்தாங்க. வியாபாரம் ஒரு நல்ல விஷயம்தான், எப்ப சரியான முறையில செய்வோமோ பெரிய கூலி இருக்கு. அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள், மௌலானா ஜக்கரியா ரஹிமஹுல்லா ஃபஸாயிலே திஜாரத் என்ற ஒரு கிதாப் ஒன்று எழுதியிருக்கிறார். ஃபஸாயிலே அமால், ஃபஸாயிலே சதகாத், ஃபஸாயிலே ஹஜ் எழுதின மௌலானா ஜக்கரியா ரஹிமஹுல்லா ஃபஸாயிலே திஜாரத் என்ற ஒரு புக் எழுதியிருக்கிறாங்க. அதை வாசிச்சா நாங்க சொல்லுவோம், அடே எல்லாத்தையும் விட்டுட்டு பிசினஸ்ல இறங்கினா நல்லமே இல்லை. அந்த அளவுக்கு பிசினஸ் உடைய மகிமைகள் எழுதுறாங்க. அதுல ஒரு இடத்துல எழுதுறாங்க, அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போன்ற ஜலீலுல் கத்ர் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சுஹ்பத்தை விட்டுட்டு, மதீனாவுடைய சுஹ்பத்தை விட்டுட்டு ஷாம் போன்ற நாடுகளுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வியாபாரத்துக்காக வேண்டி போயிட்டு வந்தாங்க. யாரை விட்டுட்டு? கொலன்னாவ பள்ளியை விட்டுட்டா? இல்ல இல்ல, மஸ்ஜிது நபவிய விட்டுட்டு. யாரை விட்டுட்டு? இங்க உள்ள இமாமா விட்டுட்டா? இல்ல இல்ல, ரசூலுல்லாவை விட்டுட்டு எங்க போறாங்க? ஷாமுக்கு போறாங்க. எனவே ஃபாரின் பெய்த்து வியாபாரம் செய்யறதுக்கு கூட இஸ்லாத்துல அனுமதி இருக்கு. ஆர்வம் ஊட்டினாங்க ரசூலுல்லாஹ். சிலர்கள் வந்து சொன்னாங்க, யார் சொன்னா நான் பஹ்ரைனுக்கு பிசினஸ்க்கு போக போறேன், ரெண்டு ரகா தொழுந்துட்டு போங்கன்னு தான் சொன்னாங்க, வானம் என்று சொல்ல. எனவே மகிமைகள் இருக்குது, ஆனா முறையாக செய்ததாக. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, கஸ்டமர்ஸ் என்று வரக்கூடிய நேரத்திலையும் நானும் நீங்களும் சில நேரத்துக்கு யோசிப்போம், முனாஃபிக் என்று சொல்றது ஈமானோட சம்பந்தப்பட்ட விஷயம் தானே, பிசினஸோட சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. ஆனா ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்ன அத்யபல் கஸ்பி கஸ்பு துஜ்ஜார், ஆக பரிசுத்தமான சம்பாத்தியம் அது வியாபாரியுடைய சம்பாத்தியம் என்பதாக சொன்னார். அல்லதீன இதா ஹத்தசு லம் யக்ஸிபு, அவர் பேசினா பொய் பேச மாட்டார். வ இதா வஅது லம் யுக்லிஃபு, வாக்கு கொடுத்தா மாற்றம் செய்ய மாட்டார். வ இதா அத்தமனு லம் யஹூனு, அவரை நம்பிக்கை வச்சா ஒரு நாளும் துரோகம் செய்ய மாட்டார். வ இதா பாஉ லம் யம்தஉ, ஒரு விஷயத்தை சாமனத்தை விற்கக்கூடிய நேரத்துல எல்லையை மீறி புகழ மாட்டார். வ இதா இஷ்தரவு லம் யஸும்மு, ஒரு சாமனத்தை வாங்கக்கூடிய நேரத்துல கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டார். வ இதா கான அலைஹிம், அவர் கெட்ட வேண்டிய ஒரு கடன் இருந்தா லம் யம்துலு, அவர் அந்த கடனை என்ன அவர் வச்சு கொண்டு கொடுக்காம இருக்க மாட்டார். அதே மாதிரி அவருக்கு வர வேண்டிய ஒரு கடன் இருந்தா புளியவும் மாட்டார். இந்த ஏழு தன்மைகள் ஒரே ஹதீஸ்ல சொன்னார். ஒரே ஹதீஸ்ல இந்த முறையில செய்யுங்க, சூப்பர் ஆள், நீங்க தான் பெஸ்ட் வியாபாரி, உங்களோட ஆக பெரிய பரிசுத்தமான சம்பாத்தியம் என்று சொன்னார். எனவே இத உலமாக்கல் நிஃபாக்கோட முனாஃபிக்தனத்தோட சம்பந்தப்படுத்துறாங்க. எப்படி அது? அது எப்படி என்றா, அவர் பேசினா போய் பேசுவார், ஒரு முனாஃபிக். நம்பிக்கை வச்சா துரோகம் செய்வார், வாக்கு கொடுத்தா மாற்றம் செய்வார். ஹதீஸ்ல வருவதா இல்லையா முனாஃபிக்குடைய அடையாளம் மூணு. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பிசினஸ் செய்றார், சாமனம் டுப்பா, ஆனா சொல்றார் ஒரிஜினல் ஆஜியார். அந்த பிராண்ட பாருங்க, ஒரிஜினல் பிராண்ட், இவர் இங்க அடிக்கிற பிராண்ட் தான், ஆனா பச்சை பொய்ய சொல்றார், பொய்ய தான் கொண்டு போறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, வியாபாரம் செய்யறவர் முனாஃபிக்காக. நம்பிக்கை வச்சா நம்பி நாங்க செய்யறோம், ஆனா துரோகம் செய்யறார். செக் கொண்டு கொடுக்கிறார். ஷரியத்துடைய பார்வையில டேட்டா செக் இருக்குதே ஒரு வாடா, ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி அல்லது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி என்று எழுதி கொடுக்கிறோம். அந்த செக் பவுன்ஸ் ஆகிட்டு இவர் சத்தம் இல்லாம பூனை மாதிரி இருக்கிறாரு, வாக்குக்கு மாற்றம் செய்கிறார், ஒரு முனாஃபிக்காக மாறுறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஒருத்தர் வாகனத்தை கராஜ்ல கொடுத்துட்டு போறாரு, எல்லாம் செஞ்சுட்டு வைங்க. எனவே ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில போயிட்டு சாமானத்தை வாங்க கொள்ள எவ்வளவு சாமானம், பாட்டு எவ்வளவு, ஆயிரம் ரூபா. சரி ஆயிரத்தி இருநூறு ரூபா போடுங்களே. இவர் பில்ல காட்ட போறார் ஆயிரத்தி இருநூறு ரூபா. அந்த இருநூறு ரூபா என்ன? இதுக்கு உதவி செய்யறது ஹராமா ஹலாலா? இது நம்பிக்கைக்கு துரோகம் செய்றார், இது நிஃபாக்குடைய தன்மைதான், இது முனாஃபிக் தனம், வேற என்ன, வேற ஒன்றும் இல்லை. எனவே பஜார்ல இருக்கிறார், முனாஃபிக்காக மாறுறார். ஒரு சாமனத்தை விற்க போல எல்லையை மீறி நீங்க புகழவும் வாழும். வாங்குற நேரத்துல என்னவா உங்கள்ட்ட லோக்கல் சாமான் அங்க போனா எவ்வளவுக்கு வாங்கலும், இவ்வளவு கிரிட்டிசைஸ் பண்ண போவும் வாழும். உங்களுக்கு குடுக்கலுமா, லாட்சில சல்லி இருக்குது, கலெக்ஷனுக்கு வந்திருக்கிறாங்க, சரி ஒரு அரவல்ல வாங்களே, அந்த ரெண்டு கடையை முடிச்சுட்டு வாங்களே, அட இப்படி செய்யறது இது ஒரு மூமின் தன்மை அல்ல.
அவருக்கு வர வேண்டிய கடனும் புளிஞ்சு எடுக்கிறது இருக்குதே, இதுவும் ஒரு முஃமின் தன்மை அல்ல. எனவே இது எல்லாமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி கஸ்டமர்ஸோட நடந்து கொள்ளணும் ரசூலுல்லாஹ் படிச்சு கொடுத்தாங்க இந்த சிஃபாத்களை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சில நேரங்கள்ல நாங்க எம்ப்ளாயர் எம்ப்ளாயியாக இருக்கலாம், கடையில வேலை செய்யற ஒருத்தராக இருக்கலாம். இந்த நேரத்திலையும் ஹதீஸ்ல தெளிவாகவே வருவது, சிலர்கள் ஒரு ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு கீழே எத்தனையோ பேர் வேலை செய்யறாங்க, அவங்க குறப்பாடு செய்யக்கூடிய நேரத்துல நான் ஏசுறேன் யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கியாமத்துடைய நாள் நீங்க அவங்க செஞ்ச தவற அல்லாஹ் மீசான்ல ஒரு பக்கத்துல வைப்பான், நீங்க ஏசின ஏச்ச அடிச்ச அடிய அடுத்த பக்கம் வைப்பான், ரெண்டும் நிறுத்து உங்களோட தண்டனை அவங்க செஞ்ச தவறை விட பாரம் கூட இருந்தா அல்லாஹ் உங்களே தான் பிடிப்பான். இன்னொரு சந்தர்ப்பத்தில் யா ரசூலுல்லாஹ் நான் என்ற அடிமைகள் எவ்வளவு தவறு செய்யறாங்க, நான் என்ன செய்யணும், மன்னிங்க என்று சொன்னாங்க. எத்தனை தரக்க மன்னிங்க, ஒரு நாளைக்கு எழுபது சரக்கு மன்னிங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ரிலேஷன்ஷிப் குர்ஆன் சுன்னா படிச்சு தருவது. அதுலயும் அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்ககிட்ட சிலர்கள் வந்து சொன்னாங்க, சில ஆட்களுக்கு ஏண்டா எங்களுக்கு தெரியும், சில நேரங்கள்ல ஸ்டாஃபுக்கு ஏசுற ஏச்சிருக்குதே, இது ஷரியத்துடைய பார்வையில அது கூடுமான்றது நாங்க கேள்விப்படுறோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு நாள் அவருடைய அடிமைக்கு ஏசி கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்னுக்கால வந்து சொன்னாங்க, வல்லாஹு அக்தரு அலைக மின்க அலைஹி. அபூபக்கர், நீங்க இந்த அடிமையின் மீது எவ்வளவு சக்தி உள்ளவராக இருக்கிறீங்களோ அதை விட அல்லாஹ் உங்களோட விஷயத்துல சக்தி உள்ளவனா இருக்கிறான். கவனமா பேசுங்க. அட்டை விளக்கி போடுவான், தேவையில்லாத வார்த்தை எல்லாமே ஏச்சி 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 ரசூல்லா என்ன பின்னுக்கால வந்து சொன்னாங்க, உங்களுக்கு இந்த அடிமையோட விஷயத்துல எவ்வளவு பவர் இருக்கிறதோ அதை விட மறந்துடுவான் அல்லாஹ்க்கு உங்களோட விஷயத்துல பவர் இருக்குது. எனவே சிலர்கள் அஷ்ரஃப் அலி தானவி ரஹிமஹுல்லா கிட்ட கேட்டாங்க, நீங்க சொல்றதை பார்த்தா அப்ப இவன் தவறு செஞ்சாலும் ஒண்ணுமே ஏசலதான், என்ன ஆல்டர்னேட்டிவ்? எப்படி ஒவ்வொன்றுக்கும் ஆல்டர்னேட்டிவ் இருக்குதோ இதுக்கும் ஆல்டர்னேட்டிவ் உலமாக்கள் படிச்சு தாராங்க. அது எப்படி ஆல்டர்னேட்டிவ்? இதுக்கு மட்டும் ஆல்டர்னேட்டிவ் சொல்லிட்டு போறேன், மத்ததுக்கு ஆல்டர்னேட்டிவ் உலமாக்கள் ஆனாங்க. என்ன ஆல்டர்னேட்டிவ்? அஷ்ரஃப் அலி தானவி ரஹிமஹுல்லா அவங்க சொன்னாங்க, யாரு சரி உங்களோட எம்ப்ளாயி ஒன்று தவறு செஞ்சா உங்களுக்கு ஒரு கோபம் ஒன்று வருவது, நீங்க இப்ப இந்த கோபத்துல ஏசுற ஏச்சிருக்குதே, இந்த ஏச்சிக்கு எந்த நன்மையும் இல்லை, நீங்க பாவிக்கக்கூடிய தவறான வார்த்தைகளுக்கு தண்டனை இருக்குது, பாவம் இருக்கு, நீங்க உங்களோட கோபத்தை தான் வெளிக்காட்டுறீங்க. எனவே இதுக்கு மாற்று வழி என்ன? ஆனா இவனுக்கு ஏசாமி இவன் திருந்த மாட்டான் என்று இருந்தா என்ன தெரியுமா செய்யணும்? அஷ்ரஃப் அலி தானவி ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, முதலாவது வந்த கோபத்தை நீங்க அடக்குங்க.
கைப. தக்வா உள்ளவர்களுடைய அடையாளம் கோபத்தை சப்பி விழுங்குவார். வந்த கோபம் அப்படியே சப்பி விழுங்கிட்டார், பேசவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன, யா அல்லாஹ், நானும் ஒரு அடிமை, அவனும் ஒரு அடிமை, எனக்கு அவன் மீது பெருசா பவர் இல்ல, உனக்கு என்னின் மீது பவர் இருக்குது. இதுக்கு ரெண்டு வார்த்தை சொல்ல இல்லாட்டி தொடர்ச்சியா இதே தவற செஞ்சு கொண்டே இருப்பார். எனவே அவனுக்கு பேச போறேன் யா அல்லாஹ், பெருமைக்கு அல்ல, அவரை திருத்துறதுக்கு நீயத்தை சீராக்குங்க. இதுவும் மோமினுடைய அடையாளம். இப்ப நீங்க கூப்பிடுறீங்க, வாங்க. இப்ப நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கோபத்துல பேசுறது அல்ல, உங்களோட கண்ட்ரோலோட பேசுறது. நீங்க நிதானமா பேசுறீங்க. ஆனா கொஞ்சம் ஹார்ட் வேர்ட் வரதான் செய்யும், தூசணம் வராது. நான் உங்களுக்கு கடைசி வார்னிங்காக சொல்றேன், நான் எத்தனையோ தரக்கு உங்களைய பார்த்தேன், ஆனா தொடர்ச்சியாக நீங்க இதை செஞ்சா எனக்கு விளக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமான. இப்ப இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் நன்மை எழுதுவார். அது மட்டுமல்ல, அந்த மனிதன் வாழ்க்கையில எல்லாம் மாற்றத்தையும் உண்டாக்குவார். எனவே உலமாக்கள் இதுக்கும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் படிச்சு கொடுத்துதான் இருக்கிறார். எனவே எம்ப்ளாயி வேலை செய்யறவங்களும் விளங்கிக் கொள்ளணும், எனக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் ஹலாலாக வாரண்டா நான் எந்த முறையில வேலை செய்யணும், அதையும் ரசூல்லா படிச்சு கொடுத்தாங்க. நம்பகரமான அமைப்புல நடந்து. ஆக முக்கியமான ஒரு யூனிவர்சிட்டி மசாஹிருல் உலூம். அந்த யூனிவர்சிட்டியுடைய பிரின்சிபல் ஹலீல் அஹ்மத் சாராம்பூரி ரஹ்மத்துல்லாஹி அலை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எவ்வளவு பக்குவம் என்றா அவர் பாடம் நடத்துவார், விருந்தாளிகள் பேச வந்தா அப்படியே பேசிட்டு அனுப்பிட்டு டைமை பார்ப்பார், நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இப்படியே எழுதி கொண்டே வருவார். மாச கடைசிக்கு நாலு அவருக்கு பார்க்க மேல பெய்த்துட்டா ஒரு நாள் சம்பளத்தை வெட்ட சொல்லுவார். நாலு அவருக்கு பார்க்க குறைவா இருந்தா அரை நாள் சம்பளத்தை வெட்ட சொல்லுவார். அந்த நேரத்துல ட்ரெஷரர் சொல்லுவார், மௌலானா நீங்க லீவே எடுத்து இல்லையே, என்னத்துக்கு இது வெட்ட சொல்றீங்க? இல்ல நீங்க சம்பளம் தாரது என்ன டீச்சிங் அவர்ஸுக்கு, அந்த அவர்ஸ்ல நான் விசிட்டர்ஸோட பேசிருக்கிறேன், எனவே அந்த சம்பளம் எனக்கு கிடைக்கிறது ஹராம் என்று சொல்லுவார். அவ்வளவு அவ்வளவு பக்குவம். அதே யூனிவர்சிட்டியுடைய அக்கௌண்டன்ட் மௌலானா இனாயத் இலாஹி, அவர் என்ன அக்கௌண்ட்ஸ் எழுதி கொண்டிருக்கிறாரு. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் பேனையை வைக்கிறார், புஸ்தத்தை வைக்கிறார், மறு ஒரு புஸ்தத்தை எடுக்கிறார், பேனை எடுக்கிறார், வேறொரு பேனை. கேட்டாங்க, என்ன ரெண்டு பேனை? இவ்வளவு நேரம் நான் எழுதினது யூனிவர்சிட்டியுடைய அக்கௌண்ட்ஸ், எனவே யூனிவர்சிட்டியுடைய பேனை, இப்ப எழுதுறது என் பர்சனல் அக்கௌண்ட்ஸ், இது என் பர்சனல் பேன் என்று சொன்னார். அதே யூனிவர்சிட்டியில கிச்சனுக்கு பொறுப்பாக இருந்தாங்க மௌலானா இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலை. வாழ்க்கையில கிச்சனால சாப்பிட்டதே இல்லை. உப்பு பார்க்கணுமா, ஒரு மாணவனை கூப்பிட்டு சொல்லுவாங்க, உப்ப பாரு, ஆ சரியா இருக்குதா, சரி. உப்ப கூட பார்க்க மாட்டான், அவ்வளவு பக்குவம்.
குளிருடைய குளிர்காலத்துல டிஃபன் ஊட்டால வரும். என்ன செய்வாங்கன்னா அந்த டிஃபனை அடுப்புக்கு பக்கத்துல வைப்பாரு. ஊட்டால வந்த டிஃபன் அந்த வெப்பத்துக்கு கூலாகும். அந்த மாதங்கள்ல கிடைக்கிற சம்பளத்துல ஒரு ஹக் கொண்டு திருப்பி கொடுப்பாரு ட்ரெஷரருக்கு. என்ன இல்ல, அந்த கிச்சனுடைய அடுப்புடைய வெப்பத்திலிருந்து நான் பிரயோசனம் எடுத்திருக்கிறேன், நான் சொல்லிதான் ஒரு ஹக் கொண்டு கொடுத்தேன். ஆனா இந்த காலத்துல என்ன நடக்குது? எட்டரை மணிக்கு வரணும், பஞ்ச வைக்கணும். எட்டரை மணிக்கு வாரார், பஞ்ச வைக்கிறார், அதோட வெளியே போறார். ஏன்? பிரேக்ஃபாஸ்ட முடிச்சிட்டு வாரார். எத்தனை மணிக்கு? ஒன்பதரை மணி, பத்து மணிக்கு. அவன் பஞ்சு இருக்குதா? ஆ, பஞ்செல்லாம் இருக்குது, பஞ்செல்லாம் இருக்குது. லேப்டாப் ஒன்று கொடுக்கப்படுவது, அந்த லேப்டாப் பர்சனல் யூஸுக்கு பாவிக்க ஏழுமா ஏலாதா பேசிக்கோங்க, அதுக்கு அனுமதி இருக்குதா இல்லையான்னு கேளுங்க. எனவே நான் இந்த அசட்ஸை பாவிக்கிறது எனக்கு கம்பெனி தந்தது, அதுக்குரிய லிமிடேஷன்ஸ் என்ன? எப்ப அதை விளப்பம் இல்லாம செய்வோமோ அதுவும் ஹராத்துல தான் வந்து சேரும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு முஃமின், ஒரு முத்தகி இந்த எல்லா விஷயங்கள்ல ரொம்ப பக்குவமாக. அது மட்டுமல்ல, இப்ப என்ன நடக்குது? கேபிட்டல் ஒன்று எடுத்தாரு, அல்லது கேபிட்டல் ஒன்று இருக்குது, ஸ்ட்ரக்சரா செய்யறாரு, தேவைப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறாரு, எம்ப்ளாயர் எம்ப்ளாயுடைய ரிலேஷன்ஷிப், அதே மாதிரி எங்கட பிசினஸுக்கும் கஸ்டமருக்குள்ள ரிலேஷன்ஷிப், இதெல்லாமே படிச்சு தந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ ஒரு ப்ராஃபிட் ஒன்று ஜெனரேட் ஆகுது, அசெட்ஸ் வருவது, இப்ப ஜகாத் இத ரசூலுல்லாஹ் படிச்சு கொடுத்தாங்க. எனவே பிசினஸ்ல எந்தெந்த அசெட்ஸ்க்கு ஜகாத் இருக்குது என்றதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்றதாக. நான் ஒருத்தர்கிட்ட ஒரு லட்ச ரூபா கடன் எடுத்தேன், கடன் ஒரு லட்ச ரூபா கடன் எடுத்தேன், என் பிசினஸ்ல போட்டிருக்கிறேன், பிசினஸ் செஞ்சு கொண்டு போறேன். எனவே இந்த ஒரு லட்ச ரூபா எனக்கு லயபிலிட்டி, நான் திருப்பி கொடுக்கணும். இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு ஜகாத் எனக்கு கழிக்கலுமா? ஏலா, இதுக்கும் சேர்த்துதான் நீங்க ஜகாத் கொடுக்கணும்.